நவம்பர் பத்தொன்பது. இன்றைய புனிதர் புனித ரஃபேல் கலினோஸ்கி. இவர் லித்துவேனியாவில் வில்னோ என்ற இடத்தில் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்று அன்று பிறந்தார். இவர்களது பகுதி ரஷ்யர்களின் ஆதிக்கத்தில் இருந்தது. குறிப்பிட்ட துறையை மட்டுமே எடுத்து படிக்க ரஷ்யர்கள் இவர்களை அனுமதித்தனர். தன் தந்தையின் பள்ளியில் ஆரம்ப கல்வியை கற்ற ரஃபேல் விலங்கியல், வேதியியல், விவசாயம் ஆகியவற்றில் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ரஷ்ய இராணுவத்தில் சேர்ந்து பொறியியல் கற்றார். அங்கேயே பொறியியல் பேராசிரியராக பணிபுரிந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது வரை பொறியாளராக ரயில்வேயை வடிவமைக்க ரஷ்ய இராணுவத்திற்கு உதவினார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் ரஷ்ய இராணுவம் அவருக்கு தளபதியாக பதவி உயர்வு அளித்தது. போலந்தின் மீது அதிக அன்பு கொண்டிருந்த ரஃபேல் போலந்து மக்கள் படும் துன்பத்தை கண்டு போலீஸ் போராட்ட குழுக்களோடு தன்னை இணைத்து கொண்டார். தமக்கு எதிராக நிற்கும் ரஃபேலை கண்டு கொதித்த ரஷ்ய இராணுவம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் இருபத்தி நான்கு அன்று அவரை கைது செய்தது. அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. ரஃபேல் கொலை செய்யப்பட்டால் பெரிய அளவில் புரட்சி வெடிக்கும் என்று நினைத்த அதிகாரிகள் மரண தண்டனை நிறுத்திவிட்டு சைபீரியன் உப்புச் சுரங்கத்தில் பத்து ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். ஒன்பது மாதம் பயணம் செய்து சைபீரிய உப்புச் சுரங்கத்திற்கு வந்து சேர்ந்தார். வெப்பத்திலும் குளிரிலும் சுண்ணாம்பு சுரங்கத்தில் மிகுந்த வேதனையுற்றார். அடிக்கடி நோயுற்றார். பத்து ஆண்டுகள் முடிந்ததும் ரஃபேலுக்கு விடுதலை கிடைத்தது. அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு வார்சா திரும்பினார். அங்கு பதினாறு வயது நிரம்பிய இளவரசர் ஆகஸ்ட் சர்டோஸ்கி என்பவருக்கு ஆசிரியராக நியமனம் பெற்றார். இருவருக்கும் நல்ல நட்பு துளித்தது. ஆகஸ்ட் காச நோய் வந்து துன்புற்றதால் மருத்துவத்திற்காக பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, இத்தாலி போன்ற நாடுகளுக்கு சென்றார். ரஃபேலும் அவருடன் சென்றார். அதன் பிறகு ஆகஸ்ட் குருவாக விரும்பி அவர் குருத்துவ பயிற்சி முடித்து குருவானார். ரஃபேல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் ஆஸ்திரியாவில் கிராஸ் என்னும் இடத்திலுள்ள கார்மல் மடத்தில் சேர்ந்து தனது பெயரை புனித யோசேப்பின் சகோதரர் ரஃபேல் என்று மாற்றிக்கொண்டார். ஆயர் ஆல்பின் அவர்களால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டில் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். செர்னா என்ற இடத்திலிருந்த கார்மல் மடத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டார். போலந்து நாட்டில் வொடோவைஸ் நகரில் கார்மல் துறவு மடம் நிறுவி அதன் தலைவராகவும் இருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கில் பிரீசெமிஸ் மற்றும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் லோவ் என்னும் இரு இடங்களில் கார்மல் கன்னியர்களுக்கென்று மடங்கள் எழுப்பினார். இவ்வளவு சிறப்புகள் செய்த ரஃபேல் காச நோயால் துன்புற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு நவம்பர் பதினைந்து அன்று இறந்தார்.
இவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நவம்பர் பதினேழில் திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் புனிதராக உயர்த்தினார்.